ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம கடைக்கு வந்து போயிருந்தோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இது வந்து எலவனாசூர்கோட்டையில் வந்து பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் பழக்கடை சந்தையில் வந்து ரைட் சைடு மூணாவது கடைங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த கடை பாருங்கள், இது வந்து ஸ்டேஷ்னரி கடை பாருங்கள். இந்த கடையில் வந்து ஏ எசட் வரையும் அனைத்து பொருளும் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இது வந்து ஸ்டேஷ்னரி கடைங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இது வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம கடை வெளியில் வந்து இப்படி தாங்க ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். பாருங்கள், பசங்களுக்கு நோட் புக்கு, இந்த லஞ்சு சார்ட்டு, அந்த அட்டை, புக்குக்கு போகிற அட்டை எல்லாமே இது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து இப்போ வந்து இந்த பொம்மை இது நரட்டா பொம்மைங்களா ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நல்ல ட்ரெண்டிங்கில் போகுதுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நம்ம பிள்ளைங்க நிறைய பேர் இந்த மாதிரி இந்த பொம்மை தான் ஸ்டிக்கர் தான் கேட்குறாங்க. பாருங்கள், நம்ம கடைக்கு நிறைய இந்த மாதிரி ஸ்டிக்கர் கொண்டாந்து நம்ம வச்சுருக்கிறோம். பாருங்கள் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி உங்கள் பிள்ளைங்களாம் இந்த மாதிரி இந்த ஸ்டிக்கர்லாம் விரும்பி வாங்கலாம்னு சொல்லி கேளுங்க. எங்கள் வீட்டில் இருக்க பிள்ளைங்க வந்து இந்த மாதிரி பொம்மை ரொம்ப விரும்பி கேட்குவாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இன்றைக்கி வந்து நம்ம வந்து கடைக்கு வந்து கொஞ்சம் பர்ச்சேசிங் போனோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து அந்த கடையில் வந்து எவ்வளோ பொருள் இருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கு இந்த பொருள் இந்த கடையில் என்ன மாதிரி பொருள் பிடிச்சிருக்குன்னு சொல்லி கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த வந்து செயின் பார்த்தீங்களா, அந்த கருமணி வச்ச செயின் ஃப்ரெண்ட்ஸ் செம்மையாக இருந்துச்சு. இது வந்து இந்த சின்ன பிள்ளைங்களாம் போட்டால் சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்களா, அப்படியே இது வந்து அப்படியே அப்படியே உண்மையாக அப்படியே கோல்டன் நகை மாதிரி சூப்பராக இருந்துச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்களா, செம்மையாக இருந்தது. எனக்கு பார்க்கவே இவ்வளோ அழகாக சூப்பராக இருந்துங்க, சூப்பராக இருந்துச்சு. பாருங்கள், இதெல்லாம் உண்மையாக அப்படியே கோல்டன் நகை மாதிரி நல்லா நம்ம ஏதாவது ஃபங்க்ஷனுக்குலாம் போட்டு போனால் செம்மையாக சூப்பராக இருக்கும். பாருங்கள், இதெல்லாம் சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. நம்ம ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக எடுத்துக்கலாம். சூப்பர் சூப்பராக நிறையா இருந்துச்சு. இது பாருங்கள், ஃபுல்லாக ஒயிட் கலர் கல்லு தான். இது வந்து எல்லா ட்ரெஸ்ஸுக்கும் போடலாம். இதுவும் ஒயிட் கலர் கல்லு தான் பாருங்கள். கம்மல், அது கூடவே நமக்கு செயின். இது வந்து பாருங்கள் ரிங்குங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், லேடிஸ் ரிங்கு இருக்குது, பாய்ஸ் ரிங் இருக்குது, எல்லாமே இருக்குது. இது வந்து காப்புங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்ஸ்க்கு வந்து போடுற காப்பு, லேடிஸுக்கு போடுற காப்பு இருக்கும் பாருங்கள். அப்படியே பார்க்கவே உண்மையில அப்படியே இந்த கோல்டன் காப்பு மாதிரி அப்படியே சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்ல மாடல் மாடலாக சூப்பராக இருந்துச்சு. இது வந்து லேடிஸ் காப்பு வந்து பாருங்கள். இது வந்து டிசைன் கொடுத்து அழகாக வெளியே அது அந்த காப்பில் வந்து ஒரு அந்த பூட்டுக்கான சாவி மாதிரி இருக்குது பாருங்கள். நிறையா இந்த கோல்டன் கலரில் சூப்பராக செம்மையாக நிறையா இருந்துச்சு. இந்த மாடல் பாருங்களா, அப்படியே டிசைனாக சூப்பராக இருந்துச்சு. இதில் வந்து உங்களுக்கு வந்து எந்த பொருள் பிடிச்சிருக்குன்னு சொல்லி கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், நான் வந்து பர்ச்சேசிங் போனேன். அந்த கடையை வந்து சரி உங்களுக்கும் காமிக்கலாமே அப்படின்னு சொல்லி காமிச்சேன். பாருங்கள், வாட்டர் பாட்டில்லாம் இருக்குது பாருங்கள். ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு தேவையானது, நமக்கு தேவை, நம்ம வீட்டு யூஸ்க்கு என்ன பொருள் தேவைப்படுமோ அனைத்து வகையான பொருளும் இருக்குது பாருங்கள். சின்ன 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 செப்பு குடம் மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, பிளாஸ்டிக் குடம் செம்மையாக சூப்பர் சூப்பராக நல்லா கலர் கலராக அழகாக இருந்துச்சு பாருங்கள். இந்த பெண்ணுலாம் பார்த்தீங்களா சூப்பராக இருந்துச்சு. இந்த வந்து இந்த பொம்மைகள்லாம் பாருங்களா சூப்பர், நல்லா குட்டி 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 பொம்மைலாம் சூப்பராக இருந்துச்சு பாருங்கள். பாருங்கள், நான் அழகாக இந்த சூப்பராக இருந்துச்சு. சூப்பர் சூப்பராக நல்லா இருந்துச்சு. காலேஜ் படிக்கிற பிள்ளைங்கள்லாம் இந்த ப்ராஜெக்ட் ஒர்க்கு ப்ராஜெக்ட்டுக்கு செய்வாங்க இல்லையா, அதுக்கான பொம்மைகள் நிறைய சூப்பர் சூப்பராக இருந்துச்சு பாருங்கள். இந்த கடையில் வந்து உங்களுக்கு பிடிச்ச பொருள் கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கடையோட டீட்டெயில் வேணுனாலும் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் வந்து கமெண்ட் பாக்ஸில் உங்களுக்கு வந்து டீட்டெயில் சொல்கிறேன். பாருங்கள், ஜிகினா பார்த்தீங்களா, ஜிகினாலாம் சூப்பராக இருக்குது.
நிறைய பொருள் இருக்குது, எல்லா பொருளுமே இருக்குது, எந்த பொருளும் இல்லைன்னே கிடையாது பாருங்கள். இது வந்து அந்த ஃபைலுங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த காலேஜ் பிள்ளைங்க வைப்பாங்க இல்லையா ஃபைலு, அந்த மாதிரி ஃபைல் வைக்கிறதுக்கு இது வந்து பெரிய ஃபைல் இது பாருங்கள். இது வந்து அந்த மேலே வந்து பேடு இருக்குது, பரிச்சை எழுதுகிற அட்டை. இது வந்து நாளைக்கு வந்து டெடி டே அவங்க ஃப்ரெண்ட்ஸு, அதனால் சொல்லிட்டு டெடி வந்து ஆர்டர் போட்டிருந்தாங்க. நீங்கள் வந்து டெடி வந்துருந்துச்சு, நான் வந்து நீங்கள் வந்து லைவ் போட்டோம். லைவில் வந்து டெடி வந்து அன்பாக்சிங்லாம் காமிச்சோம் பாருங்கள். நிறைய டெடி சூப்பர் சூப்பராக சூப்பராக வந்திருக்கு. உங்களுக்கு இந்த மாதிரி நாளைக்கு டெடி டேக்கு வந்து டெடி வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம கடைக்கு வாங்க. கம்மி ப்ரைஸில் தராங்க. சூப்பர் சூப்பராக இருக்குது பாருங்கள். நாங்களும் ஒரு டெடி வாங்கிட்டு வந்தோம், தலகாணி மாதிரி செம்மையாக இருந்து பாருங்கள். இது வந்து ஹார்ட்டு பொம்மை மாடலில் செம்மையாக சூப்பர் சூப்பராக நிறையா இருந்துச்சு பாருங்களேன். அந்த ப்ளூ கலரு, அந்த பச்சை கலரு நிறைய செம்மையாக இருந்துது. இது பாருங்கள், மஞ்சள் கலர், மஞ்சள் கயிறு நம்ம போடுவோம் இல்லையா கழுத்துக்கு, அந்த மஞ்சள் கயிறு. இது வந்து அந்த பெங்களூர் கொத்து வளையல் அது பாருங்கள். எல்லாம் அந்த கயிறு வந்து எல்லா விதமாக அந்த மெலிசு மொத்தம் எல்லா விதமான இருக்குது. நான் போகும்போது கடைக்கு வந்து கஸ்டமர் வந்தாங்க. அதனால சொல்லிட்டு நம்ம வந்து கஸ்டமருக்கு வந்து அந்த கயிறு கொடுத்தேன், அதனால் வெளியில் வச்சிட்டேன். இப்போ வந்து நான் கொண்டு அதை வைக்க வேண்டிய இடத்துல வந்து அதை வந்து வச்சுட்டு திரும்பி நான் வந்து சரி நம்ம விட்டதெல்லாம் திரும்பி கண்டினியூ பண்ணுறது திரும்பி நான் வந்து அந்த ஏரியாவுக்கு வந்துட்டேன் பாருங்கள். இந்த பென்னு பார்த்தீங்களா, அது வந்து ஃப்ளார் கம்பெனி தான், டேங்க்கு பென்னு. சூப்பராக எல்லா பொருளும் நல்லா குவாலிட்டியான பொருள் தான் வச்சுருக்குறாங்க. நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். இது வந்து அந்த மணி மாதிரி நல்லா அந்த பாஞ்சியில் ஜிகினா போட்டு சூப்பராக இருந்தது. இதை பார்த்தீங்களா, இது வந்து கொலுசுங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து இன்றைக்கி வந்து லைவில் வந்து காமிச்சேன். இது வந்து சில பேர் வந்து இது வந்து வெள்ளினா கொடியான்னு சொல்லி கேட்டாங்க. இல்லை, வெள்ளினா கொடி கிடையாது, இது வந்து கொலுசு, காலுக்கு போகிற கொலுசு தான். நிறைய மாடலில் சூப்பர் சூப்பராக வச்சுருந்தாங்க பாருங்கள். செம்மையாக இருக்குது. எல்லாம் கொலுசு மாடலும் சூப்பராக இருக்குது பாருங்கள். அப்படியே பார்த்தா அப்படியே வெள்ளி கொலுசு மாதிரியே இருக்குது பாருங்கள். செம்மையாக சூப்பர் சூப்பராக நல்லா இருந்துச்சு. இந்த கடையில் பிடிச்ச உங்களுக்கு எந்த மாதிரி பொருள் பிடிச்சதோ கண்டிப்பாக எனக்கு சொல்லுங்கள். இந்த கடையில் இது உள்ள பொருள் நீங்கள் வாங்கணும் அப்படின்னாலும் கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கடைக்கான அட்ரஸ் உங்களுக்கு கொடுக்குறேன். எந்த இடத்துல இருக்குன்னு சொல்லி கண்டிப்பாக நான் உங்களுக்கு கமெண்ட் பண்ணுறேன் பாருங்கள். சூப்பர் சூப்பராக எல்லா அனைத்து நம்ம பொருள் இருக்குது பாருங்கள். கை காப்பு வந்து பாருங்கள், அப்படியே சூப்பராக நடுவில் ஹார்ட்டு போட்டு சைடில் பூட்டு, இந்த சைடில் சாவி மாதிரி கையில் போகிற லேடிஸ் காப்பு அது வந்து பாருங்கள். இப்போ வந்து ஸ்கூல் நான் இப்போ வந்து நிறைய பிள்ளைங்க இது மாதிரி தான் வந்து விரும்புகிறாங்க பாருங்கள். இது வந்து லேடிஸ் செயின் பாருங்கள். செயின் ஐட்டெலாம் செம்மையாக நிறையா இருக்குது. இது வந்து கோல்டன் கலரில் இருக்குது செயின், அப்புறம் அந்த சில்வர் கலர்லேயும் இருக்குது. செம்மையாக சூப்பர் பாருங்களா. அது வந்து கோல்டன் கலர் இருக்குது, பக்கத்துலேருந்து சில்வர் கலரில் இருக்குது பாருங்கள். செம்மையாக இருக்குது. இது பார்த்தீங்களா, அப்படியே உண்மையில கோல்டன் கலர் கோல்டன் செயின் மாதிரியே இருக்குது பார்த்தீங்களா. அப்படியே அந்த டாலர்லாம் பார்த்தா அப்படியே ஒரு பவுனில் உள்ள டாலர் எப்படி இருக்குமோ அந்த மாதிரியே இருக்குது. செம்மையாக இருக்குது பாருங்கள். எனக்கு வந்து அந்த கருமணி செயின் ரொம்ப பிடிச்சிருந்துது, செம்மையாக இருந்துது பாருங்கள். இதுவும் பாருங்கள், அப்படியே கோல்டன், உண்மையில கோல்டு மாதிரி அழகாக இருந்துச்சு பாருங்கள். இந்த பேக் சைடில் வந்து இந்த டிசைன் இருந்துச்சு. இது பாருங்கள், இது நல்லா சூப்பராக அந்த ஆரம் மாதிரி இருக்குது. அதுக்கு மேட்சாக வந்து கம்மல் இருக்குது பாருங்கள். இது பாருங்கள், நிறைய நம்ம அந்த கடையில் இல்லாத பொருள் எதுவுமே இல்லைங்க. செம்மையாக சூப்பர் சூப்பராக நிறைய இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து பாருங்கள். டெடிலாம் பார்த்தீங்களா, செம்மையாக இருக்குது. நிறைய டெடி வச்சுருக்குறாங்க.
பாருங்கள், இது வந்து ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு பவுச்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பவுச்சு நம்ம பேனா பென்சில் போட்டுலாம் பவுச்சு அது நிறையா வச்சுருந்தாங்க. எல்லா பொருளுமே இருக்குது, எந்த பொருளும் இல்லைன்னே கிடையாது. இது பார்த்தீங்களா, அந்த பவுச்சில் கூட அந்த பொம்மை நான் சொன்னேன் இல்லையா, அந்த பொம்மை இருந்திருக்கு பாருங்கள். இது வந்து ஒயர் கூடைங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து என்ன தான் கட்டப்பை யூஸ் பண்ணாலும் நம்ம வந்து ஒயர் கூடை மாதிரி இருக்காது. நம்ம சந்தைக்கு போகணும், ஒரு கொல்லைக்கு எங்கே சாப்பாடு கொண்டு போகணும் அப்படின்னா நம்ம வந்து கட்டப்பை வந்து அது எப்போ வந்து என்ன வேலை வைக்கணும்னு தெரியாது. ஆனால் அந்த ஒயர் கூடை நம்பி நம்ம எவ்வளோ ஜாமான்லாம் லக்கேஜ் வைக்கலாம். நல்லா நம்ம ஸ்ட்ராங்காக நல்லா இருக்கும். நல்லா ஒயர் கூடை வச்சுருக்குறாங்க பாருங்கள். இப்போ இது வந்து வளையல் பார்த்தீங்களா, செட்டு வளையல் நல்லா சூப்பராக செம்மையாக கலர்ஃபுல்லாக நல்லா இருந்துச்சு. நாங்களும் கொஞ்சம் நிறைய பொருள்லாம் வாங்கிட்டு வந்தோம் பாருங்கள். வளையல், அந்த டிப்பு, தலைக்கு வைக்கிற டிப்பு நல்லா செம்மையாக. நான் பாருங்கள் எவ்வளோ அந்த கிளி மாடல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த டெடி சூப்பராக இருந்தது. இது பார்த்தீங்களா, அந்த நம்ம வீட்டுக்கு முன்னாடி அந்த அருக்காலில் சைடில் வைப்பாங்க இல்லையா, டிசைனுக்கு அந்த சைடில் வைப்பாங்களே, அது வந்து சூப்பர் சூப்பராக அந்த அருக்காலில் மாட்டுறது இதெல்லாம் பூ மாதிரி அந்த டிசைனில் வச்சுருந்தாங்க, செம்மையாக இருந்துச்சு பாருங்கள். இது வந்து வாட்டர் பாட்டில், இது 1 லிட்டர் வாட்டர் பாட்டில். நான் ஃபஸ்ட்டு காமிச்சது சாம்பிளுக்கு வந்து கடையில் வெளியில் கொஞ்சம் மாட்டிருந்தாங்க. இது வந்து கடைக்கு உள்ளே மாட்டிருக்காங்க. மேலே பார்த்தீங்கன்னா அந்த கிருஷ்ணர் பசங்களுக்கு அந்த பசங்க கிருஷ்ணர் வேஷம் போகிறதுக்கு அது செட்டு அப்படியே பொருள் வச்சுருக்குறாங்க பாருங்கள். இது வந்து 1 லிட்டர் வாட்டர் பாட்டில் எல்லாமே அப்படியே உண்மையிலுமே கம்மி ப்ரைஸில் தராங்க. சூப்பராக இருக்குது. உங்களுக்கு வேணாலும் நீங்கள் போங்க, கண்டிப்பாக உங்களுக்கு கம்மி ப்ரைஸ் பண்ணி நல்லா சூப்பராக பொருள், நல்லா குவாலிட்டியான பொருள் நல்லாயிருக்கு. அது நம்ம இடுமுடியில் ஜவுரி முடியில் வைப்பாங்க இல்லையா குஞ்சான், அது வச்சுருக்குறாங்க பாருங்கள். எல்லா பொருளும் ஃப்ரெண்ட்ஸ் இதை பாருங்களேன், உண்மையாலுமே கோல்டன் மாதிரியே இருக்குது பார்த்தீங்களா, செம்மையாக இருக்குது. இது வந்து நம்ம அந்த அப்படியே இந்த மேரேஜெலாம் அலங்காரம் பண்ணுவாங்க இல்லையா, அந்த செடிங்க ஃப்ரெண்ட்ஸ், அது மாதிரி தான் அது பிளாஸ்டிக்கில் வச்சுருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ஆச்சரியம், செம்மையாக இருக்குது. கண்டிப்பாக எங்கேயா நம்ம ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகணுன்னா கண்டிப்பாக இதுலேருந்து ஒரு செட்டு வாங்கிட்டு போய் கண்டிப்பாக நான் போட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். செம்மையாக சூப்பர் சூப்பராக சூப்பராக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். செம்மையாக நிறைய ஐட்டம் வச்சுருக்குறாங்க பாருங்கள். இது வந்து அந்த அட்டிகை மாதிரி நம்ம அப்படியே கழுத்துக்கு ஒட்டி போடுவோம் இல்லையா, அதுக்கு தகுந்த மாதிரி கம்மல், நம்ம எந்த டிசைனில் செயின் எடுத்தாலும் அதுக்கு தகுந்த மாதிரி கம்மல் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு அதுதான் ரொம்ப பிடிச்சது பாருங்கள். செம்மையாக சூப்பராக இருக்குது பாருங்கள். இது ஒரு மாடல், இது வந்து மணி மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அட்டிகை மாதிரி அதுக்கு மணி மாதிரி இருக்குது. அதுக்கு அட்டாச்சு தோடு சூப்பராக இருக்குது. கம்மல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து பாருங்கள். இதில் வந்து உங்களுக்கு எந்த மாதிரி மாடல் அந்த செயினில் பிடிச்சிருக்கோ கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாமே ரொம்ப கம்மி ப்ரைஸ் தான், செம்மையாக சூப்பராக. இது பார்த்தீங்களா, அப்படியே ஒயிட்டில் ஃபுல்லாக கல் வச்சு செம்மையாக இருக்குது. இது வந்து கிளிப்பு பாருங்கள், நம்ம தலைக்கு போகிற கிளிப்பு தான். எல்லாமே ஸ்டோன் வச்சு செம்மையாக பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு. நம்ம வந்து திருப்பதியில் பார்ப்போங்க இல்லைங்களா, அந்த மாதிரி உண்மையிலுமே அப்படியே அவ்வளோ அழகாக சூப்பராக இருந்துச்சு பாருங்கள். இதில் வந்து வாட்டர் பாட்டில் வச்சுருக்காங்க. இது வந்து அந்த செட்டு வளையல் தான். பக்கத்து ஸ்கூல், அந்த ஸ்கூல் பசங்களுக்கான நோட்டு, அந்த நிறைய வச்சுருக்காங்க. நோட் ஐட்டம், ஜாமெண்ட்ரி ஐட்டம் எல்லாமே சூப்பர் சூப்பராக நல்லா வச்சுருக்குறாங்க பாருங்கள். செம்மையாக எல்லா ஐட்டமும் இருக்குது. வந்து ஜடை பேண்டுங்க, நம்ம வந்து ஜடைக்கு போகிற ஜடை பேண்டு, சில்வர் வாட்டர் பாட்டில் வச்சுருக்காங்க. நம்ம வந்து முகம் பார்க்குற கண்ணாடி வச்சுருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ் இதை பாருங்களேன், இதெல்லாம் பார்த்தா உங்களுக்கே கண்டிப்பாக ஆச்சரியமாயிடும். இதை பார்த்தீங்க, இது அங்கே ஒரு பாக்ஸில் இருக்குது பாருங்களா, செம்மையாக இருக்குது. நம்ம வந்து இப்போ அந்த பிள்ளைங்க மேரேஜுக்கு போனோம்னா போட்டு போகலாம். ஒரு மஞ்சள் தண்ணிக்கு போனால் அந்த பிள்ளைங்கள செட்டு நகையாக வாங்கறதில்ல. இது போட்டாவே செம்மையாக சூப்பராக இருக்கு பாருங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துது. அந்த கடையில் எல்லா பொருளுமே ரொம்ப பிடிச்சிருந்துது பாருங்கள். இதெல்லாம் கிளிப் ஐட்டம். இது பார்த்தீங்களா, நம்ம அந்த எலுமிச்சம்பழம் இருக்கும் இல்லையா, அந்த எலுமிச்சம்பழம் மாதிரி இது வந்து மாலை. நம்ம வந்து இந்த பசங்க வந்து ஏதோ ப்ரோக்ராம், சாமி ப்ரோக்ராம் சேர்ந்தோம்னா நம்ம வந்து எலுமிச்சம்பழம்னா ரொம்ப வெயிட்டாக இருக்கும். அதனால் பிளாஸ்டிக் மாதிரி எலுமிச்சம்பழம் வச்சுருந்தாங்க, அது மாலை பாருங்கள். அடுத்தது வந்து நம்ம வளையல் செக்ஷன் வந்துட்டோம் பாருங்கள். நிறைய வளையலுங்க ஃப்ரெண்ட்ஸ், செம்மையாக சூப்பர் சூப்பராக நிறைய வளையல் வச்சுருந்தாங்க பாருங்கள். இது வந்து கிளிப் ஐட்டம், அந்த நம்ம தலைக்கு போகிறோம் இல்லையா, அந்த மாதிரி கிளிப் ஐட்டம், அந்த வளையல், ஜடைப்பூ. இது பார்த்தீங்களா, நல்லா பட்டர்ஃப்ளை மாதிரி இப்போ வந்து லேட்டஸ்ட்டாக வந்திருக்க மாதிரி இது வந்து பட்டர்ஃப்ளை கிளிப்பு. நான் வந்து ஒயிட் கலர் காமிச்சேன். நிறைய கலர் வச்சுருக்காங்க அந்த மாதிரி பாருங்கள். செம்மையாக சூப்பர் சூப்பர் சூப்பராக செம்மையாக இருக்குது. இது வந்து அந்த காருக்கு போடுவோம் இல்லையா, அந்த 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 மொச மொசன்னு இருக்கு இல்லையா, அந்த மாதிரி காருக்கு போடுறது அது மாதிரி அது ஒரு மாலை மாதிரி சூப்பராக வடி அழகாக நல்லா முன்னாடி வந்து ஒரு பூ மாதிரி அந்த நூல் வச்சு சூப்பராக நல்லா இருந்துச்சு பாருங்கள். இந்த பூ பார்த்தீங்களா, இது சாமந்தி பூ மாதிரி. அதான் நான் சொன்னேன் இல்லையா, பாப்பா இந்த ஏதாவது ப்ரோக்ராமில் பசங்க சாமி பாட்டுக்கு சேர்ந்தாங்கன்னா அந்த சாமி பாட்டுக்கெலாம் ஆடினா ஒரு மாலை போட்டால் கழுத்து வெயிட்டாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி பிளாஸ்டிக் பூவில் மாலை மாதிரி வச்சுருக்குறாங்க. டிப்பு பாருங்கள், நம்ம தலைக்கு வைக்கிற இந்த டிப்ஸு, வளையல், எல்லா பொருளுமே செம்மையாக எனக்கு சூப்பராக இருந்தது. எனக்கு வந்து எல்லா பொருளுமே கடையில் பிடிச்சிருந்தது. இது வந்து பாய்ஸ்க்கான காதில் போடுவாங்க இல்லையா, கடுக்கம், அது வந்திருக்கு. இது வந்து ஒட்டு தோடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த குட்டி பசங்களாம் நம்ம காது குத்தலைன்னா ஒட்டு தோடு போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒட்டு தோடு இப்போ இருக்குது. நாங்களாம் ரொம்ப சின்ன வயசுல நாங்களாம் நான் நிறைய யூஸ் பண்ணிடுவோம் அந்த மாதிரி பாருங்கள். இப்போல்லாம் எனக்கு இதெல்லாம் பார்த்த உடனே நிறைய பழைய ஞாபகம்லாம் வந்துச்சு பாருங்கள். இது வந்து ரோஸு அப்படியே அப்படியே டிப்ஸ் மாதிரி இருக்கும். அப்படியே தலையில் அழகாக நம்ம அப்படியே வச்சுக்கலாம் பாருங்கள். உண்மையாலும் இது வந்து பிளாஸ்டிக் பூ தான், ஆனால் அப்படியே உண்மையான பூ மாதிரியே நல்லா சூப்பராக நல்லா இருந்துச்சு பாருங்கள். இது வந்து ஒயிட் கலரு பாருங்கள், பிங்க் கலர் இருந்துச்சு, ரெட் கலர் இருந்துச்சு, நிறைய இருந்துச்சு. இது வந்து நம்ம இந்த குட்டி பசங்களுக்கு போடுவோம் இல்லையா, அந்த தலையில் போடுவோம்ல பேண்டு, அந்த மாதிரி பேண்டு நம்ம ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக இப்போ அது வந்து பேண்டுங்க ஃப்ரெண்ட்ஸ், குட்டி பசங்களுக்கு போகிற பேண்டு பாருங்கள். எல்லா பொருளுமே இருக்குது. இது வந்து மணியை பாருங்களேன், சூப்பராக எனக்குலாம் உண்மையிலே சூப்பராக இருந்துங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், எவ்வளோ நம்ம திருப்பதியில் பார்க்குற மாதிரியே உண்மையிலே எனக்கு இருந்துச்சு பாருங்கள். இதெல்லாம் பார்த்தா உங்களுக்கு எந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணி. செம்மையாக இருந்தது. அந்த கோல்டன் மணி பாருங்களேன், பார்க்கவே அப்படி இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், கோல்டன் மணி செம்மையாக இருந்தது. அந்த கருகு மணி, அந்த ரெட் கலரு, நிறையா மணி எனக்கு எல்லாமே பிடிச்சதாங்க பாருங்கள். செம்மையாக சூப்பர் சூப்பராக நல்லா வச்சுருக்குறாங்க பாருங்கள்.
அதில் உங்களுக்கு என்ன மாதிரி என்ன வளையல், அதில் உங்களுக்கு எந்த பொருள் பிடிச்சதோ கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், இது வந்து சில்வர் செயின் பாருங்கள். ஒயிட் கலரில் சில்வர் செயின். அந்த மணிலாம் பாருங்கள், நல்லா சூப்பர் சூப்பராக நல்லாவே செம்மையாக இருந்துச்சு. எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது அதுலேருந்து எல்லாமே. இது வந்து கீ செயின், பசங்க வந்து பேகுக்கு போடுவாங்க இல்லையா, அந்த பேகுக்கு போகிற கீ செயின். அதாவது இனிஷியல், நம்ம பேர் இருக்கான இனிஷியல் இருக்கு இல்லையா, அந்த இனிஷியல் மாதிரி போடலாம். இது பார்த்தீங்களா, அந்த மாதிரி அந்த அந்த அரசாலை மாதிரி இருந்துச்சு. இது சிவன், அந்த சிவன் லிங்கம் இருக்கு இல்லையா, அந்த சிவன் லிங்கம் வந்து நம்ம கீ செயினுங்க ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து பாருங்கள், சிவலிங்கத்தில் கீ செயின். இது வந்து இந்த ஸ்மைலு பாருங்கள், இது வந்து ஸ்மைல் கீ செயின். நிறைய பொருள் எல்லாமே சூப்பர் சூப்பராக இருந்தது. இது வந்து டிசைனு பாருங்கள். நம்ம வீட்டில் ஒரு ஹாலில் மாட்டணும் அப்படின்னா அப்படியே பார்க்கவே செம்மையாக இருக்கும். சின்ன பிள்ளைங்களாம் பார்த்தாங்கன்னா அப்படியே அழகாக சூப்பராக இருக்கும். இது வந்து அந்த ஹாப்பி பர்த்டே வைப்பாங்க இல்லையா பொருள், அந்த மாதிரி பொருள்லாம் அந்த மாதிரி பொருள் ஐட்டமாக வச்சுருக்குறாங்க. எல்லாமே சூப்பர் சூப்பராக நல்லா அழகாக வச்சுருக்காங்க. எனக்கு வந்து இதெல்லாம் ரொம்ப பிடிச்சிருந்துது பாருங்கள். இது ஜவுரி முடி பாருங்கள். ஜவுரி முடி வந்து அப்படியே உண்மையால் நல்ல முடி மாதிரி, நல்லா அப்படியே ஒரிஜினல் முடி மாதிரி இருந்துச்சு பாருங்கள். சூப்பராக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்களேன், எனக்கு இதெல்லாம் பார்த்தா ரொம்ப செம்மையாக இருந்துச்சு. இது பார்த்தா அப்படியே ஒரிஜினல் முடி மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. அப்படியே மேலே வந்து ஒரு கிளிப் வச்சுருக்காங்க. அந்த கிளிப்பில் வந்து அட்டாச் பண்ணியிருக்காங்க அந்த முடியை வந்து பாருங்கள். நம்ம அப்படியே அந்த கிளிப்பை வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே அந்த ஒரு நம்ம ஒரு குதிரை வால் மாதிரி போட்டுக்கலாம். இல்லை பாதி பின்னி நம்மக்கிட்ட இருக்கிறது முடியல அப்படியே அந்த கிளிப் மாதிரி போட்டோம்னா நமக்கு வந்து கிளிப்பு போட்ட மாதிரி இருக்கும். கீழே வந்து நம்ம அந்த ஜவுரி முடி மாதிரி யாருமே சொல்ல மாட்டாங்க. அப்படியே உண்மையாலுமே ஒரிஜினல் முடி மாதிரி செம்மையாக இருந்து பாருங்கள். நான் உங்களுக்கு வந்து ஒரு டெமோக்கு வந்து ஒரு கவர், அந்த ஸ்டிக்கர் போட்டுருக்கிற கவரில் வந்து போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். நம்ம வந்து அது மாதிரி நம்ம தலையில் இருக்க முடியல வந்து அழகாக பின்னி போட்டாலும் இல்லை அந்த மாதிரி ஏதோ குதிரை வால் மாதிரி போட்டு அந்த மாதிரி இந்த கிளிப் போட்டோம்னா அப்படியே அந்த உண்மையில ஒரிஜினல் முடி மாதிரி செம்மையாக இருக்குது பாருங்கள். நம்ம வந்து இந்த கிளிப்பு தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம வேறு கிளிப்பு கூட 10 ரூபா கிளிப்பு இருக்கு இல்லையா, அந்த மாதிரி கிளிப்பு வாங்கி கூட மேலே அந்த பேக் சைடில் இருக்கிறது அந்த ஒரு அப்படியே ஒரு ஸ்டிக்கர் மாதிரி இருக்கும். அந்த ஸ்டிக்கர் எடுத்து அந்த ஜவுரி முடி எடுத்து அதில் அட்டாச் பண்ணி திரும்பி நம்ம வேறு வேறு கிளிப்பு கூட மாற்றிக்கலாம் பாருங்கள். நம்ம வந்து ஒரு ஆணியில் மாட்டிருக்கிறோம் பாருங்கள். மாட்டி பார்த்தா அவ்வளோ அழகாக அருமையாக செம்மையாக இருந்துச்சு பாருங்கள். அது இல்லாமல் நீட்டு ஜவுரி முடியெலாம் இருக்குது பாருங்கள். இது வந்து அந்த ப்ளவுஸ் கோப்பாங்க இல்லையா, அந்த நாட்டு பாருங்கள். எல்லா விதமான நாட்டும் செம்மையாக நல்லா செம்ம கலர்ஃபுல்லாக நல்லா நிறையா நாட்டு வச்சுருக்குறாங்க பாருங்கள். நம்ம ப்ளவுஸ்க்கு ஏற்ற மாதிரி நாட்டு வாங்கிக்கலாம் பாருங்கள். கம்மல்லாம் இருக்குது, செயின் வகைகள்லாம் இருக்குது. அந்த இது வந்து அந்த குட்டி பசங்களுக்கு நம்ம கீ கொடுத்து திருவுனா சத்தம் கேட்கும். அந்த மாதிரி வந்து அந்த மாதிரி மாடலையும் அந்த பொம்மை இருந்துச்சு பாருங்கள். இது வந்து நம்ம வந்து அந்த கொண்டை போட்டால் வைப்பாங்க, கொண்டை ஊசி, அது வந்து அது பாருங்கள். இதுவும் கருமணி செயின் தான். எனக்கு எல்லாமே ரொம்ப பிடிச்சிருந்து சூப்பராக இருந்துச்சு எல்லா பொருளுமே பாருங்கள். நிறைய ஜவுரி முடி வச்சுருக்குறாங்க, நிறைய கிஃப்ட்லாம் வச்சுருக்காங்க. மெயினாக கிஃப்ட்டு, நம்ம ஒரு மேரேஜுக்கு போகணும், ஸோ ஒரு கிஃப்ட்டு கொடுக்கணும் ஃப்ரெண்டுங்களுக்கு அப்படின்னா கிஃப்ட்டு செம்மையாக வச்சுருக்காங்க. அவங்களே பேக் பண்ணி தராங்க. நல்லா சூப்பராக இருந்தது பாருங்கள்.
நல்லா எல்லா பொருளுமே செம்மையாக இருந்துச்சு. இதில் வந்து செட்டு வளையல் தான் பாருங்கள். நயல் பாலிஸ் இருக்குது. இது வந்து பின்னு, நம்ம வந்து சேரீக்கு பின்னு போடுவோம் இல்லையா, அந்த பின்னு பாருங்கள். நயல் பாலிஸ்லாம் செம்மையாக சூப்பர் சூப்பராக நல்லா நல்ல கலரு, நல்லா சூப்பராக இருந்துச்சு. நல்லா சூப்பர் சூப்பர் கலரு, நல்லா அழகாக செம்மையாக சூப்பராக இருந்துச்சு பாருங்கள். எனக்கு எல்லாமே சூப்பர். எனக்கு எல்லாமே இதில் பிடிச்சிருந்துச்சு. எனக்கு எதுவுமே பிடிக்கலனே கிடையாது. எல்லாமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு பாருங்கள். இந்த கம்மல், நான் இந்த ஃப்ரெண்ட்ஸ் இந்த வளையை பாருங்கள். இது வந்து இப்போ வந்து புது வளையலாம் இது பாருங்கள். இது வந்து ரெயின்போ வளையன்னு சொல்லி ரெயின்போ வளையங்களாம் பாருங்கள். இது வந்து இப்போ வந்து ட்ரெண்டிங்காக ஃப்ரெண்ட்ஸ். இந்த வளையல வந்து பாருங்கள். இது வந்து ரெயின்போ வளையல்னு சொல்லி சொல்கிறாங்க பாருங்கள். இப்போ இது வந்து இந்த ரெயின்போ வளையலே எத்தனையோ எத்தனையோ வித மாடல் வச்சுருக்குறாங்க பாருங்கள். என்னென்ன மாடல் இருக்குன்னு சொல்லி சொல்கிறேன் பாருங்கள். பாருங்கள், நான் காமிக்கிறேன் உங்களுக்கு இந்த ரெயின்போ வளையல என்ன மாதிரி மாடல் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து இதான் ட்ரெண்டிங்கில் இருக்குது பாருங்கள். பாருங்கள், இது வந்து நம்ம சேரீக்கு ஏற்ற மாதிரி வச்சு சேரீக்கு ஏற்ற மாதிரி எல்லா கலர்லேயும் வச்சுருக்குறாங்க. நம்ம என்ன கலரில் வேணுமோ அது வந்து சேரீக்கு ஏற்ற மாதிரி பார்த்து வாங்கிக்கலாம் பாருங்கள். ஆனால் ரேட்டு தான் நல்லா ஓரளவு கொஞ்சம் கம்மி ப்ரைஸ்ன்னு தராங்க பாருங்கள். இது வந்து ரெண்டாவது பாக்ஸு. நம்ம ஃபஸ்ட்டு பார்த்ததுல நிறைய கலரில் அட்டாச் பண்ணியிருந்துச்சு. இது வந்து இப்படி பிளைன் கலரில் எல்லாமே ஸ்டோன் இருந்துச்சு. ஸ்டோன் இல்லாமலாம் இல்லை, ஸ்டோன் இருந்துச்சு. எல்லாத்துலேயும் ஸ்டோன் இருந்துச்சு பாருங்கள். எல்லாமே அது வந்து அந்த கோல்டன் கலரில் ஸ்டோன் இருந்துச்சு பாருங்கள். இது வந்து பிளைன் வளைய கோல்டன் கலரில் வந்து ஸ்டோன் இருந்துச்சு. ஃபஸ்ட்டு நம்ம பார்த்தோம் இல்லையா, அந்த பாக்ஸ் வந்து கலர் கலராக இருந்துச்சு. இது வந்து ஒரே பிளைன் கலரு, ஆனால் ஸ்டோன் வந்து கோல்டன் கலரில் இருந்துச்சு பாருங்கள். எல்லாமே உண்மையுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. சூப்பர் சூப்பராக இருந்துச்சு பாருங்கள். உங்களுக்கு அந்த அந்த ரெயின்போ வளையல உங்களுக்கு எந்த எந்த மாடல் பிடிச்சுன்னு சொல்லி கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் பாருங்கள். செம்மையாக சூப்பர் சூப்பராக இருந்துச்சு. எனக்கு இதில் எதுவுமே பிடிக்கலன்னு இல்லை, எல்லாமே பிடிச்சிருந்துச்சு. உங்களுக்கு எதை பிடிச்சிருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். இங்கே பாருங்கள், கம்மல்லாம் பாருங்கள், சூப்பர் சூப்பர் மாடலாக இருந்துச்சு பாருங்கள். செம்மையாக எல்லா மாடலையும் வச்சுருக்காங்க கம்மல்லாம் பாருங்கள். அந்த என்னது அந்த மஞ்சத்தூள், குங்குமம், அந்த நலுங்கு வைக்கிறது செட்டு ஜாமான் எல்லாமே வச்சுருக்குறாங்க. நம்ம ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனோம் அப்படின்னா சூப்பர் சூப்பராக நம்ம போட்டு போகிறது செட்டு நகை, அந்த வளையல், ஸ்டிக்கரு, அனைத்து விதமான பொருளும் சூப்பராக இருக்குது. நம்ம வந்து இப்போ வந்து யாருக்கா சொந்தக்காரங்க நலுங்கு வைக்கணும் அப்படின்னா நலுங்கு வைக்கிறதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அந்த மஞ்சத்தூள், குங்குமம், அந்த அந்த கண்ணாடி, நலுங்கு வைக்கிறது நம்ம தட்டு வரிசை வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி தட்டு வரிசை வைக்கிறதுக்கும் பொருள் வச்சுருக்குறாங்க. நம்ம வந்து அந்த நிறைய பிளாஸ்டிக் டப்பா அந்த இப்போல்லாம் தருவாங்க இல்லையா, நலுங்கு வைக்க போனால் பிளாஸ்டிக் டப்பா, சில்வர் கப்பு எதை தருவாங்க இல்லையா, அந்த மாதிரி பொருளும் இவங்க நிறைய வச்சுருக்குறாங்க. குங்குமம், சீப்பு, மஞ்சள் பொடி, மஞ்சத்தூள், நிறைய பொருள் வச்சுருக்குறாங்க பாருங்கள். எல்லாமே நமக்கு வந்து ஹோல்சேல் ரேட்லேருந்து தராங்க. இந்த வளையல் பாருங்கள், இது வந்து டபுள் கலர் மாதிரி பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். இது வந்து அந்த பாம்பே கொத்து, இந்த வளையல் வந்து பாம்பே கொத்து செம்ம, எல்லாமே ரொம்ப கம்மி ப்ரைஸ்லேருந்து தராங்க பாருங்கள். இது வந்து பாம்பே கொத்து பாருங்கள், இது வந்து இந்த சின்ன பசங்க விளையாடுவாங்க டாக்டர் செட்டு, அந்த டாக்டர் செட்டு அது வச்சுருக்குறாங்க. சின்ன பசங்களுக்கு பெரியவங்களுக்கு முதல்ல அனைத்தும் எல்லா பொருளுமே வச்சுருக்குறாங்க. எதுவுமே இல்லைன்னு டீ வடிகட்டுறதுலேருந்து எல்லாமே. இது வந்து அந்த சைக்கிளுக்கு போடுவோம் இல்லையா, சைக்கிளுக்கு, மிஷினுக்கு, துணி தைக்கிற மிஷினுக்கெலாம் போடுவோம் இல்லையா, அந்த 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 எண்ணெய் போடுற டப்பா அது வந்து பாருங்கள். நிறைய டெடிலாம் வச்சுருக்குறாங்க. வாட்டர் பாட்டில் சின்ன பிள்ளைங்க விளையாடுறதுக்கு நிறைய காரு, நிறைய பொம்மை ஐட்டம். இது பார்த்தீங்களா, அந்த பூ மாதிரி அழகாக செம்மையாக இருந்து பாருங்கள். இந்த ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு தகுந்த மாதிரி நமக்கு எல்லாமே செம்மையாக சூப்பராக இருந்தது பாருங்கள். இந்த A4 sheet, அந்த ஜெராக்ஸ் கடைக்கெல்லாம் போடுவாங்க இல்லையா, ஜெராக்ஸ் போடுறதுக்கு A4 sheet, அது இது ஜாமீன் பாக்ஸு, செட்டு ஜாமீன் பாக்ஸு, பிளாஸ்டிக் ஜாமீன் பாக்ஸு, இந்த கிரான்சரு, இந்த மாதிரி இந்த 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 பொம்மை செய்வோம் இல்லையா, அந்த மாதிரி நிறைய நிறைய வச்சுருக்காங்க. எதுவுமே இல்லைன்னே சொல்லக்கூடாது. அவ்வளோ அவ்வளோ செம்மையாக சூப்பர் சூப்பர் பொருளை நிறையா வச்சுருக்காங்க. உங்களுக்கு இந்த மாதிரி இந்த கடையில் வந்து இந்த பொருள் எனக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக கடைக்கு வாங்க. நான் கம்மி ப்ரைஸில் கம்மியான ரேட்டில் தராங்க. சூப்பராக இருக்குது எல்லா பொருளுமே நல்லா சூப்பராக நல்லா அழகாக இருக்குது, அழகாக இருக்குது. எல்லா பொருளுமே நீட்டாக சூப்பராக இருக்குது பாருங்கள். இது வந்து இந்த துளசி மணி மாலை பாருங்கள், செம்மையாக அந்த துளசி மணி மாலிட்டு போனாவே வாசம் அப்படியே செம்மையாக வாசம் அடிக்குது துளசி வாசமே பாருங்கள். நிறையா அந்த மணி நிறையா ஐட்டம் செம்மையாக இருக்குது. எதுவுமே இல்லைன்னு இந்த பாய்ஸுங்க போடுறது, காதில் போடுறது அந்த கடுக்கம், அந்த மணி, அந்த காதுக்கு போடுற மாதிரி அந்த பாய்ஸுங்க போடுவாங்க இல்லையா, ஒரு காதில் போடுவாங்களே கம்மல், அந்த மாதிரி பாய்ஸுங்க கம்மல், கடுக்கம் எல்லாம் எல்லாமே இருக்குது. பென்னு பார்த்தீங்களா, அந்த 5 ரூபா பென்னு, டிப்பு பென்னு எல்லாமே இருக்குது. கம்பெனி ஐட்டத்துலேருந்து அந்த எல்லா ஐட்டத்து எல்லாம் நம்ம என்ன கேட்குறோமோ நம்ம கேட்குற விதமான பொருள் எதுவுமே இல்லைன்னே கிடையாது. எதை கேட்டாலும் கரண்ட் அப்படியே அங்கே சூப்பராக எல்லா பொருளும் வச்சுருக்காங்க. நம்ம கேட்குற பொருள் இல்லைன்னு சொல்லாமல் கொடுக்குறாங்க. இதை பார்த்தீங்களா, நம்ம இதெல்லாம் ரொம்ப நாளாக இப்போ ஆகுது இது இந்த மாதிரிலாம் நம்ம யூஸ் பண்ணி, ஆனால் இது மாதிரி வச்சுருக்காங்க பாருங்கள். அந்த ஹாப்பி பர்த்டேக்கு இந்த பிள்ளைங்களாம் நம்ம கொடுத்தோம்னா இந்த கிஃப்ட்டு மாதிரி கொடுப்போம் இல்லையா, அந்த இது பாருங்கள், இந்த இதுவும் வச்சுருக்குறாங்க. நம்ம ஓப்பன் பண்ண அப்படியே சூப்பராக சத்தம் கேட்குது. அந்த வந்து செம்மையாக சூப்பராக இருந்தது பாருங்கள். கிரெடிட் கார்டு சொல்கிறாங்களா, எல்லா பொருளுமே வச்சுருக்காங்க. எதுவுமே இல்லைன்னே கிடையாது, எல்லா பொருளுமே இருக்குது பாருங்கள். வளையெல்லாம் செம்ம வளையல் நல்லா சூப்பராக பாருங்கள். இது வந்து குட்டி டெடி வாத்து மாடலில் எல்லாமே வச்சுருக்காங்க. இந்த குட்டி பசங்களுக்கு அந்த படிக்கிறதுக்கு தகுந்த மாதிரி இது வந்து நாளைக்கு டெடி டேன்றதுனால டெடி கூட வந்து நிறைய பொருள் ஆர்டர் போட்டிருந்தாங்க. அது கூட அந்த மஞ்சள் தூளும் சீப்பு எல்லாமே அந்த இன்றைக்கி டெடி கூட வந்து ஆர்டர் போட்டதுனால கூட வந்தது பாருங்கள். நாளைக்கு டெடி டே, உங்களுக்கு டெடி வேணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த கடைக்கு வாங்க. கம்மி ப்ரைஸில் உங்களுக்கு டெடிலாம் கொடுப்பாங்க பாருங்கள். நிறைய டெடிலாம் வச்சுருக்குறாங்க. இது பார்த்திங்கன்னா சாமி ஃபோட்டோவுக்கு போடுவாங்கல்ல, அந்த மாதிரி அந்த அழகாக அந்த பூ மாலை வச்சுருக்குறாங்க பாருங்கள். அந்த பசங்க விளையாடுறதுக்கு பம்பரம் எல்லா பொருளுமே இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். எதுவுமே இல்லைன்னே கிடையாது. ஏசட் எசட் வரையும் அனைத்தும் வச்சுருக்காங்க. காலேஜ் பிள்ளைங்களுக்கு, நம்ம ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு, நமக்கு ஃபேன்சி ஸ்டோரு எல்லா அனைத்து பொருளும் இருக்குது பாருங்க. எதுவுமே இல்லைன்னே கிடையாது. இந்த கடைக்கு போனால் இது இல்லைன்னே நம்ம எதுவும் வெளியில் வர முடியாது. கேட்குற பொருள் எல்லாமே கரெக்டாக எல்லாமே இருக்கும். அப்படி நம்ம ஒரு பொருள் இல்லை அப்படின்னா 2 நாள் நம்ம டைம் கொடுத்தோம்னா அதை நம்ம வாங்கி கொடுத்துட்றாங்க பாருங்கள். இது வந்து இந்த நம்ம இப்போ அடுத்தது காட்டுறது வந்து நம்ம கிரக பிரதேசத்துக்கு வந்து நம்ம ஒரு சாமி ஃபோட்டோ வைப்போம் இல்லையா, பெரிய சாமி ஃபோட்டோ. அந்த ஃபோட்டோ வந்து ஒருத்தவங்க வந்து வாங்கிட்டு வர சொன்னாங்களா, அதனால சொல்லிட்டு ஆர்டர் போட்டு இன்றைக்கி வந்து அந்த ஃபோட்டோ வந்துச்சு பாருங்கள். இன்றைக்கி வந்து அந்த ஃபோட்டோ வாங்குறதுக்கு வந்து அந்த அவங்க சொன்னவங்க வந்திருந்தாங்க. அப்போ நாங்கள் எடுத்து கொடுக்குறதுக்கு நான் வந்து காமிச்சிருந்தேன். அப்போ வந்து சரி ஒரு வீடியோ போடலான்னு போட்டேன். Bye friends.